Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடியில் ஐந்து விளக்கு பகுதியில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறியதாக கூறி அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வெகுவாக எழுந்துள்ளது. இந்நிலையில் karaikudi ஐந்து விளக்கு பகுதியில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே வாக்களித்த மக்களுக்கு போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணாக்கர்கள், மாணாக்கர்கள், பெண்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் நலனை போராட்டம் இது போராட்டம். போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க, இளைஞர்களை மாணவர்களை பாதுகாக்க, மாணவர்களை பாதுகாக்க நடக்கின்ற நடக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.